என் அன்பு குழந்தையே, மணக்குள விநாயகன் நான் உன் மனதில் இருக்கக்கூடிய விருப்பங்களை எல்லாம் நிறைவேற்ற வேண்டும் என்று இப்பொழுது வந்திருக்கின்றேன். உன்னுடைய ஆசைகள் பெருமளவு நிறைவேறுவதற்காகவும் உன்னுடைய விருப்பங்களையெல்லாம் உடனுக்குடன் நிறைவேற்றி கொடுப்பதற்காகவும் பல ஆசைகளை நான் உனக்கு இப்பொழுது வழங்கி உன் வாழ்க்கையை மேலும் மேலும் முன்னேற்றி கொண்டு செல்ல இந்த கணபதி தயாராக வந்திருக்கின்றேன். மனதிற்குள் என்னை நீ நினைக்கும் பொழுது எல்லாம் நான் உன்னோடு பேசிக்கொண்டு இருக்கின்றேன். என்னுடைய சக்தி என்ன என்பதை நீ பரிபூரணமாக உணரும் நேரம் வந்து விட்டது. நீ மனதில் நினைத்த காரியம் எதற்காக இத்தனை தடைகளை சந்திக்க வேண்டும்? அத்தனை தடைகளையும் மீறி அதை உன்னால் ஜெயிக்க முடியும் என்கின்ற நம்பிக்கையோடு நீ ஒவ்வொரு நாளையும் நேரத்தையும் கொண்டு செல்ல வேண்டும். இது நடக்காது என்கின்ற நினைவுகள் உன் ஆழ்மனதில் ஒரு விஷயமாக இருப்பதால் தான் அது இன்றளவும் தடையை சந்தித்து கொண்டு இருக்கின்றது. ஆழமாக உன் மனதில் எது நடக்கும் என்று நினைக்கின்றாயோ அதுதான் நடக்கவும் செய்யும். அதை செய்யதான் உன்னுடைய எண்ணங்கள், செயல்கள் அனைத்தும் துடிக்கவும் செய்யும். நடக்காது என்கின்ற பொழுது உன்னுடைய முயற்சியில் தொய்வுதான் ஏற்படும். வாழ்க்கையில் எந்த அளவிற்கு ஆர்வம் உனக்கு இருக்கின்றதோ அந்த அளவிற்கு பக்தியும் வளர்ந்து கொண்டே இருக்கும். வாழ்க்கையின் மீதான ஆர்வம் குறையும் பொழுது அந்த இடத்தில் பக்தியும் தானாக குறைந்து விடுகின்றது. என் அன்பு குழந்தையை, எப்படியாவது எதையாவது சாதிக்க வேண்டும் என்கின்ற ஒரு துடிப்பு இப்பொழுது எல்லாம் பலருக்குள் இருப்பதை நான் பார்க்கின்றேன். எந்த அளவிற்கு அவர்களுக்குள் ஆர்வம் இருக்கின்றதோ அந்த அளவிற்கு செயல்திறனும் இருக்கத்தான் செய்கின்றது. ஒரு சிலரோ எது செய்தாலும் நடக்கவில்லை என்று சோர்ந்து விடும் பொழுது அவர்களுடைய செயலும் தானாகவே சோர்ந்து விடுகின்றது. உன் வாழ்க்கை நிச்சயம் உன்வசமாகும். அதற்கு தேவையான பல உதவிகளை என் கரங்களின் மூலமாக ஒவ்வொரு நாளும் நான் செய்து கொடுப்பேன். தும்பிக்கையானுடைய துணை உன் வாழ்க்கையில் இருக்க எப்பொழுதுமே நம்பிக்கையோடு நீ செயல்படுவாய். எல்லா நேரமும் நல்ல நேரமாக மாறும். நீ எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்ற விஷயங்கள் எல்லாம் உனக்கு மன நிம்மதியையும் அமைதியையும் கொடுக்கக்கூடிய விஷயங்களாக இப்பொழுது திடீர் மாற்றம் உன் வாழ்க்கையில் வரப்போகின்றது. நீ தவிக்கின்ற விஷயங்கள் எல்லாம் பெரிதளவிற்கு உனக்கு எந்த ஒரு பாதிப்பையும் கொடுக்காது என்று இப்பொழுது நான் உனக்கு தெரிவிக்கின்றேன். நீ பயப்படுகின்ற விஷயங்கள் எல்லாம் எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் தானாக மாயமாகும். தீர்வு கிடைக்காதா, கை நழுவி விடுமா என்ற எதிர்மறையான எண்ணங்கள் கூட உனக்குள் தோன்றாதவாறு நீ பார்த்துக்கொள். தீர்வு கிடைக்கும், நல்லது நடக்கும், எல்லாம் நம் கரம் வந்து சேரும் என்ற நம்பிக்கையோடு உன் முயற்சிகளை செய்யும் பட்சத்தில் அது வெற்றியை கொடுக்கும். பிரச்சனைகள் அனைத்துமே அதனுடைய முடிவை காணும் பொழுது உனக்கு சாதகமாக தான் இருக்க வேண்டும் என்கின்ற நீ எண்ணுவது என்பது மிகவும் சரியான ஒன்று.
சாதகமாக வேண்டும் என்று உன்னுடைய நினைவு நினைப்பது சரியான ஒன்று. இது நமக்கு சாதகம் ஆகுமா என்கின்ற ஐயம் அந்த இடத்தில் எழும்பொழுதே உன்னுடைய செயலும் மாறுபாடு அடையும். உன் மனம் பாரமாக இருந்தால், உன்னுடைய மனம் மிகவும் வலித்தால், பல சோகங்களை சுமந்து கொண்டிருந்தால் அத்தனையையும் என் பாதத்தில் இகணமே இறக்கி வைத்துவிடு. ஒன்று விடாமல் உன் பிரச்சனைகளை எல்லாம் என்னிடம் சொல்லி அத்தனையையும் உன் மனதில் இருந்து வெளிக்கொண்டு வந்து என்னுடைய பாதத்தில் இகணமே சமர்ப்பித்து விடு. உன்னுடைய மனதை நீ மிகவும் இலகுவாகவும் லேசாகவும் பாரம் இல்லாமலும் வைத்து கொள்வாயேயானால் அந்த இடத்தில் மகிழ்ச்சி என்பது தங்க இடம் இருக்கும். மகிழ்ச்சிக்கே இடமில்லாமல் உன்னுடைய மனம் இருந்தால் வாழ்க்கையில் எப்படி மகிழ்ச்சிக்கு இடம் இருக்கும்? என் அன்பு குழந்தையே, குழப்பங்களுக்கு எல்லாம் விடை தானாக கிடைக்கும். உன் மனம் ஆறுதல் அடையும். என்னை நோக்கி நீ வந்து விட்டாய். நிச்சயம் உன் வாழ்க்கை உன்வசப்படும். மணக்குள விநாயகர் இப்பொழுது நான் உன்னோடு பேசிக்கொண்டிருக்கின்றேன். யாருக்கும் சுலபத்தில் நான் குறி சொல்வதும் இல்லை, வாக்கு சொல்வதும் இல்லை. ஆனால் உன்னுடைய விஷயத்தில் அப்படி இல்லை. உன் வாழ்க்கையை நீ ஓரளவிற்காவது மாற வேண்டும் என்று நீ செய்யக்கூடிய பல முயற்சிகளை பார்த்துதான் நான் உன் வாழ்வில் நுழைந்திருக்கின்றேன். எந்த அளவிற்கு இறைவனின் மீது நீ நம்பிக்கை வைத்திருக்கின்றாய், பக்தியை செலுத்துகின்றாய், வழிபடுகின்றாய், வணங்குகின்றாய் என்று எனக்கு தெரிந்துதான் நான் இப்பொழுது உன்னை தேடி வந்திருக்கின்றேன். உன் வாழ்க்கையை மாற்றியே ஆக வேண்டும். உன்னை முன்னேற்ற பாதையில் நடக்க வைக்க வேண்டும். வெற்றி மழையை உன் வாழ்க்கையில் கொடுக்க வேண்டும். வறண்டிருந்த உன்னுடைய வாழ்க்கையை செழிப்பாக மாற்ற வேண்டும், பசுமையாக மாற்ற வேண்டும் என்று நானும் முடிவெடுத்துதான் இருக்கின்றேன். இப்படிப்பட்ட நல்ல குணம் இருக்கின்ற உனக்கு ஏன் இத்தனைகள் சோதனைகள் எழுகின்றது என்பதை காட்டிலும் அந்த சோதனைகளை எல்லாம் எந்த அளவிற்கு இறைவனின் துணை உனக்கு இருப்பதால் நீ கடந்து கடந்து வந்து கொண்டிருக்கின்றாய் என்று நீ தைரியமாக இரு. என் அன்பு குழந்தையே, என் கண் முன்னால் சில நிகழ்வுகள் உன் வாழ்க்கையில் நடக்கின்றது. பெரும் துன்பத்தை உனக்கு அது கொடுத்து கொண்டிருக்கின்ற பொழுதிலும் அத்தனையையும் பெரும் மகிழ்ச்சியாக மாற்ற என்னால் முடியும். ஆறுதல் வார்த்தைகள் அல்ல நான் சொல்வது, இது எல்லாம் சத்திய வாக்கு. நிச்சயம் உன் வாழ்க்கையில் நிகழ்த்தி தரக்கூடிய நேரம் இப்பொழுது வந்திருக்கின்றது. சாத்தியமாக உன் பக்கம் முடிய வேண்டிய சில முடிவுகள் சாத்தியமில்லாமல் போயிருப்பதால் உன் மனம் மிக பெரிய கேள்வியையும் ஐயத்தையும் எழுப்பிக் கொண்டே இருக்கின்றது. அந்த ஐயங்கள் எல்லாம் இப்பொழுது விலகி உன் மனம் ஒரு தெளிவை நிச்சயம் காணும்.
உன் கண்களில் கண்ணீர் துளிகளை இனி நான் பார்க்க போவது இல்லை. உன் மனதில் வலிகளையும் ரணங்களையும் நான் பார்க்க போவது இல்லை. உன் வாழ்க்கையில் துயரங்களை நான் பார்க்க போவது இல்லை. உன்னுடைய கண்ணில் ஒரு விதமான சந்தோஷத்தையும் மனதில் ஒரு விதமான மகிழ்ச்சியையும் உன் வாழ்க்கையில் முன்னேற்றத்தையும் நான் கொண்டு வந்து சேர்ப்பேன். இக்கட்டான சூழ்நிலைகளில் நீ இருக்கும் பொழுது இந்த தும்பிக்கையான் என்னுடைய தும்பிக்கை உன்னை கை தூக்கிவிடும். கவலைப்படாதே. என்னுடைய ஆசிகள் உன்னை வாழ வைக்கக்கூடியது. பேராசை என்ற ஒன்று உன்னுள் இல்லை. நியாயமான ஆசைகள் நிறைவேற போராடி கொண்டிருக்கும் உனக்கு உன் விருப்பங்களை எல்லாம் நான் நிச்சயமாக நிறைவேற்றி கொடுப்பேன். எல்லா நிகழ்வுகளும் இனி நடக்கப் போகின்ற எல்லா நிகழ்வுகளும் உனக்கு வியப்பை கொடுக்கும், மெய் சிலிர்ப்பை கொடுக்கும், ஆச்சரியத்தை கொடுக்கும். இது எல்லாம் இப்படி மாறிவிட்டதே என்று ஒரு பூரிப்பை கொடுக்கும். என் அன்பு குழந்தையே, நிரந்தர மகிழ்ச்சியை நீ பெற்று மகிழ்வாய். இந்த மணக்குள விநாயகரனுடைய மனம் உன்னை தேடி வந்து விட்டது. இனி உன் வாழ்க்கை எல்லாமே இனிமைதான். இனிப்பான பல நல்ல செய்திகளும் செவி வந்து சேரக்கூடிய நேரம் இப்பொழுதுதான். பிரச்சனைகளை பார்த்து நீ பயந்து போன நாட்கள் எல்லாம் முடிந்து போய் நீ எதையெல்லாம் பார்த்து பயந்தாயோ அந்த விஷயங்கள் எல்லாம் உனக்குள் இருந்து வெளிப்படுகின்ற சக்தியை பார்த்து பயந்து போய் தொலைய போகின்றது. நீ இனி தேடினாலும் அந்த துன்பங்களும் துயரங்களும் பிரச்சனைகளும் உன்னால் கண்டுபிடிக்க முடியாத அந்த அளவிற்கு வெகு தூரம் சென்று விட்டது. இன்பம் உன் அருகில் வந்திருக்கின்றது. இனி நீ சந்தோஷமாக வாழ்வாய். நல்லது நடக்கும்.